லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கீழே கமெண்ட் பண்ணுங்க. சாலிரா டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சாலிரா டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சிறப்பு நேருக்கு நேர் நிகழ்ச்சியில காணொலியின் வாயிலாக நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மேடை பேச்சாளரும் மூத்த ஊடகவியலாளருமான எடப்பாடி துரைசாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் விஜயகுமார்.
சார், இப்போ நேற்று பார்த்தீங்கன்னா சட்டமன்ற கூட்டத்தொடர் வந்து நடந்தது. அந்த கூட்டத்தொடரில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நீண்ட நாள் கோரிக்கை, அதாவது வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும், வன்னியர்களுக்கு வந்து பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த கோரிக்கைகள் தொடர்பாக வந்து ஒரு சில விவாதங்கள் வந்து முன்வைக்கப்பட்டது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு பார்த்தீங்கன்னா நடத்துறதுக்கு மத்திய அரசுக்கு தான் வந்து தகுதி இருக்குது, எங்களுக்கு வந்து அதுக்கு உண்டான இது கிடையாது, அதிகாரம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. உண்மையிலே வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு வந்து மத்திய அரசு தான் நடத்தணுமா? தமிழக அரசுக்கு அது மாதிரி உண்டான அதிகாரம் இல்லையா?
அதாவது நீட் தேர்வை ரத்து செய்யறதுக்கு உங்களுக்கு அதிகாரம் இருக்கா?
நிச்சயமா கிடையாது.
நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீட் தேர்வை ரத்து செய்வோம்னு எப்படி வாக்குறுதி கொடுத்தாங்க?
கண்டிப்பா.
அது ஒரு பக்கம். ஜாதிவாரி கணக்கெடுப்பு வேற. ஜாதிகளுடைய படிநிலையில் இருக்கிற ஏற்றத்தாழ்வுகள் சம்பந்தமான புள்ளி விவரங்கள் தரவுகளை சேகரிக்கிறது வேற. பாட்டாளி மக்கள் கட்சி வச்சிருக்க கோரிக்கை, எந்தெந்த ஜாதி கல்வி வேலைவாய்ப்பில் பின்தங்கி இருக்காங்க, நீதிமன்றம் அதான் தெளிவாக சொல்லியிருக்கு. மாநில அரசு ஜாதி வாரி சர்வே, இந்த ஜாதி எத்தனை சதவீதம் இருக்காங்க, அவங்களுக்கு கல்வி வேலை வாய்ப்பில் எத்தனை சதவீதம் இடஒதுக்கீடு கிடைச்சிருக்கு என்கின்ற அந்த சர்வே நடத்துறத திசை திருப்பி ஜாதி வாரி கணக்கெடுப்புன்னு திசை திருப்புறாங்க பார்த்தீங்களா? இதுவே வந்து திமுக செய்கின்ற மிகப்பெரிய மோசடி, மிகப்பெரிய அயோக்கியத்தனம். கருணாநிதி வந்து எப்பயுமே இதை செய்வார். கருணாநிதியுடைய வேலையே பிரச்சனைகளை திசை திருப்புறது. அவர்கள் எந்த கோரிக்கையை வைக்கிறாங்களோ அதை திருப்பி அனுப்புறது. ஏன்னா எண்பத்தி ஏழாம் ஆண்டு ஒரு வார கால சாலை மறியலுக்கு பின்னாலே எண்பத்தொன்பதுல திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு ஆட்சியிலே அதிகாரத்தில் இருப்பவர் முதலமைச்சராக இருந்த கலைஞர் கருணாநிதி. இடஒதுக்கீடு கேட்கிறவர் யாரு? பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் ஐயா டாக்டர் ராமதாஸ். இவர்கிட்ட கருணாநிதி கேட்கிறாரு, இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டிய இடத்திலே இருக்கின்ற கலைஞர் கருணாநிதி இடஒதுக்கீடு கேட்கின்ற டாக்டர் ஐயா கிட்ட கேட்கிறார், ஏன் ஜாதிக்கு இடஒதுக்கீடு கிடையாது கிடையாதா? இது எவ்வளவு பெரிய மோசடி. ஆக இந்த தரவுகளை தயாரிக்கிறத ஜாதி வாரி கணக்கெடுப்பு அப்படின்னு சொல்லி இவங்க பிரச்சனை திசை திருப்பி ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு சொல்லி இவங்க மத்திய அரசுக்கு தீர்மானம் போடுறாங்க. இது வரைக்கும் இவங்க போட்ட எந்த தீர்மானத்தில் ஜெயிச்சிருக்காங்க? நீட் தேர்வை ரத்து செய்யணும்னு தீர்மானம் போட்டாங்க, நடந்துருச்சா? அல்லது ஆன்லைன் சூதாட்டத்துக்கு எதிராக தீர்மானம் போட்டாங்க, பாமக உள்ளிட்ட அனைத்து கட்சிகளும் ஆதரிச்சாங்க, அது நடந்துருச்சா? அதுவும் கூட கவர்னர் கிடப்பில் போட்டு இன்றைக்கு இருக்கின்ற கலைஞர் கவர்னர் ஆர் என் ரவி தன்னுடைய நாற்காலிக்கு கீழே போட்டு உக்காந்துட்டார் அந்த மசோதாவை. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தொடர்ந்து அழுத்தம் கொடுத்து தொடர்ந்து போராடி ஒவ்வொரு இடத்திலும் அதற்காக அவர் பேசி மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்திய பிறகுதான் அந்த மசோதாவுக்கு ஒப்புதல் கொடுத்தார். ஆனால் இன்னைக்கு அது என்னாச்சு? நீதிமன்றங்களால் நிராகரிக்கப்பட்டு ஆன்லைன் சூதாட்டம் இப்பொழுது தொடர்ந்து நடக்கிறது. பலர் தற்கொலை செய்து கொண்டு உயிரிழக்கிறார்கள். இவங்க சட்டமன்றத்தில் தீர்மானம் போட்டு என்ன சாதிச்சாங்க? சட்டமன்றத்தில் தீர்மானம் போடுறீங்கல்ல, நாற்பது ச நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்கல்ல இன்னைக்கு. கடந்த ஐந்தாண்டு முப்பத்தொன்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் திமுக திமுக கூட்டணி இருந்தாங்க. அந்த ஐந்து ஆண்டுகளும் இந்த பத்து வருஷமும் இவங்க பார்லிமெண்ட்ல என்ன கிழிச்சாங்க? சட்டமன்றத்தில் போடுற தீர்மானத்தை பார்லிமெண்ட்ல இந்த எம்பிக்கெல்லாம் ஏன் பேசல? ஆக தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றுவதற்கு மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகமான வன்னியர் சமூகத்திற்கு இடஒதுக்கீடு கொடுத்தா அடுத்து மற்ற சமூகங்களுக்கும் அவர்களுக்கான சமூக நீதியை கொடுக்க வேண்டியிருக்கும். இப்படி அந்தந்த சமூகத்திற்கான இடஒதுக்கீட்டை கொடுத்துட்டா இப்பொழுது சமூக நீதியை கொள்ளையடித்து கொண்டிருக்கின்ற கூட்டம் தொடர்ந்து கொள்ளையடிக்க முடியாது. சமூக நீதியை கொள்ளையடித்து மிகப்பெரிய அளவில் முன்னேறிய அந்த சமூகங்கள் மீண்டும் இடஒதுக்கீட்டை கொள்ளையடிக்க முடியாது என்கின்ற ஒரே காரணத்திற்காக வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க கூடாது என்பதற்காகவே சட்டமன்றத்தை கூட்டி ஜாதிவாரி கணக்கெடுப்பை மத்திய அரசு நடத்த வேண்டும் என்று கோரிக்கை விடுப்பது மக்களை ஏமாற்றுகின்ற செயல். இப்போதைக்கு மத்திய அரசு ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தாது என்பது ஸ்டாலினுக்கு நன்றாகவே தெரியும். ஆகவேதான் அவர்கள் செய்யாததை அவர்கள் மீது பழியை போட்டுவிட்டு இவர்கள் தப்பித்துக் கொள்வது. இல்லை, இன்னொன்று என்னன்னு கேட்டால், கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஒரு மனிதன் அவனுடைய பெண்டாட்டியை அடுத்தவரிடம் அனுப்பி சம்பாதித்து கொண்டே இருக்கிறான். ஒரு கட்டத்தில் அவனுடைய மனைவி தவறாக இருக்கிறார் என்பது தெரிந்து விடுகிறது. ஊரில் இருப்பவர்களெல்லாம் அவளை தவறானவள் என்று சொல்கின்ற பொழுது அவர்களோடு சேர்ந்து கொண்டு அவளை அனுப்பிய அவளுடைய கேடுகட்ட கணவனும் சொன்னான், ஆ, என்னுடைய மனைவி தவறானவள்.
அவர் தன்னை யோகியனாக காட்டிக்கொண்டு மனைவியை குற்றவாளியாக்கினார். அதை போலத்தான் இன்றைக்கு இவர்கள் தன்னை யோகியனாக காட்டிக்கொண்டு மற்றவர்களை குற்றவாளி ஆக்குகின்ற முயற்சி தான் இவர்கள் சட்டமன்றத்திலே போட்ட தீர்மானம். இதனால் எந்த பிரச்சனைக்கும் தீர்வு கிடை கிடைக்காது என்பதாலேயே இப்படிப்பட்ட ஒரு தீர்மானத்தை சட்டமன்றத்திலே போட்டிருக்கிறார்கள்.
சரி, இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ சட்டமன்றத்தில் வந்து பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய சிவசங்கர் அவர்கள் ஏற்கனவே ஒரு முறை வந்து இது தொடர்பாக வந்து பேசியிருப்பார். இப்போ மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா நேற்றும் வந்து அந்த ஒரு பொய்யான குற்றச்சாட்டை வந்து மறுபடியும் வந்து திணிக்க முயற்சி செஞ்சிருப்பார். அதாவது பார்த்தீங்கன்னா வன்னியர்களுக்கு வந்து திமுக வந்து இருபது சதவீத இடஒதுக்கீடு கொடுத்ததாகவும், அந்த இடஒதுக்கீடை குறைச்சி அதிமுக வந்து பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு வன்னியர்களுக்கு கொடுத்ததாகவும், ஆனால் இதை ரெண்டுத்துக்குமே வந்து யாருக்கும் விசுவாசம் இல்லாத பாமக சமூக நீதி அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு எதிராக செயல்பட்டு இருக்கக்கூடிய பாஜக கூட கைகோர்த்து இந்த சமூக நீதியை வந்து குழி தோண்டி புதைக்கிற மாதிரியான செயல்களில் வந்து பாமக ஈடுபட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா பாமக வந்து இப்போ சமூக நீதி அப்படிங்கிற அந்த பாதையிலிருந்து மாற்று பாதையில பயணம் செய்ய ஆரம்பிச்சிருச்சா சார்?
இருபது சதவீத இடஒதுக்கீடு வன்னியர்களுக்கு கொடுக்க வேண்டிய இடஒதுக்கீட்டை நூற்றி எட்டு ஜாதிகளை இணைத்து கலைஞர் கொடுத்தார். எப்போ கொடுத்தாரு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் தான் கருணாநிதி ஆட்சிக்கு வந்தாரா? அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலேருந்து எழுபத்தி ஏழு வரை தமிழ்நாட்டை ஆண்டது திமுக. அண்ணா ஒரு ஆண்டு ஆண்டார். அதற்கு பிறகு தொடர்ந்து ஆண்டவர் கலைஞர் கருணாநிதி. வன்னியர்கள் மீது உண்மையிலேயே அக்கறை இருந்திருந்தால் வன்னியர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு சாலை மறியல் போராட்டம் நடத்துவதற்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுக்குள் கலைஞர் கருணாநிதி இடஒதுக்கீடு கொடுத்திருந்தால் கலைஞர் கருணாநிதி இடஒதுக்கீடு கொடுத்தார், ஒப்புக்கொள்ளலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு வரை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலிருந்து எண்பத்தி ஏழாம் ஆண்டு வரை தொடர்ந்து பல போராட்டங்கள், எண்பத்தி ஏழு ஒரு வார கால தொடர் சாலை மறியலில் ரத்தம் சிந்தி உயிர் கொடுத்து தியாகம் செய்து இந்த இடஒதுக்கீட்டை பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவனர் டாக்டர் ஐயா அவர்கள் போராடி பெற்றார். இங்கே கருணாநிதி ஒன்றும் கடை தேங்காயை வழிப்பிள்ளையாருக்கு உடைத்து விடவில்லை. கருணாநிதி அவராக இடஒதுக்கீடு கொடுத்து விடவில்லை. ஆனால் அவர்கள் இடஒதுக்கீடு கொடுத்ததாக நாடகமாடுகிறார்கள். தொடர்ந்து சுதந்திர போராட்டத்தை நடத்தினார் மகாத்மா காந்தி, நடத்தியது காங்கிரஸ் கட்சி. இந்தியாவில் யாரும் பிரிட்டிஷ்காரன் சுதந்திரத்தை கொடுத்தான் என்று பேசுவதில்லை. மகாத்மா காந்தியும் காங்கிரஸ் கட்சியும் சுபாஷ் சந்திர போஸும் ஜவஹர்லால் நேருவும் பகத்சிங்கும் சுதந்திரத்தை போராடி பெற்றார்கள், இப்படித்தான் சொல்கிறோம். ஆனால் இடஒதுக்கீடு என்று வருகின்ற பொழுது வன்னியர் இடஒதுக்கீடு என்றால் மட்டும் கருணாநிதி கொடுத்தார், எடப்பாடி பழனிசாமி கொடுத்தார். யாரும் இங்கே சும்மா கொடுத்து விடவில்லை. எடப்பாடி பழனிசாமி ஆட்சியை பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவனர் டாக்டர் ஐயா காப்பாற்றினார்.
ஆறு கட்ட போராட்டங்கள் நடத்தியதற்கு பிறகுதான் பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு அவசர கோலத்திலே அள்ளி தெளித்தார்கள். அதுவும் நீதிமன்றத்திலே நிராகரிக்கப்பட்டு விட்டது. ஏதோ திமுகவையும் அண்ணா திமுகவிற்கும் பாட்டாளி மக்கள் கட்சி என்ன நேர்த்தி கடனா? திமுகவையும் அண்ணா திமுகவையும் காப்பாற்ற வேண்டியது பாட்டாளி மக்கள் கட்சியின் வேலையா? பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும்தான் வன்னியர் ஓட்டுகளை வாங்கியதா? வன்னியர்கள் ஓட்டை வாங்கி கோட்டைக்கு போய் கொட்டமடித்தது அண்ணா திமுகவும் திமுகவும். வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கூட கொடுக்காமல் இவர்களுக்கு எதற்கு ஆட்சி அதிகாரம்? இவர்கள் மக்களை ஏமாற்றிவிட்டு சமூக நீதிக்கு எதிரான பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்துக் கொண்டாமாம். திமுக என்ன சமூக நீதி கட்சியா? கலைஞர் கருணாநிதியுடைய மகன் ஸ்டாலின் அவர்கள் சமூக நீதியை சாய்த்து விட்டார். சமூக நீதியை சாய்த்து விட்டு சமூக நீதி சமூக நீதி என்று பேசிக் கொண்டிருக்கிறார். இவர்கள் சமூக நீதியை சாய்த்ததற்கு மிகப்பெரிய அடையாளம் கள்ளக்குறிச்சி விஷச்சாராயம். அறுபத்தி ஒன்பது பேர் மரணமடைந்து விட்டார்கள். இதுதான் இவர்கள் ஆட்சியுடைய சமூக நீதி. அதில் இறந்தவர்கள் அனைவரும் ஒடுக்கப்பட்ட சமூகத்து மக்கள். இதுதான் இவர்கள் இந்த சமூகத்திற்கு கொடுக்கின்ற சமூக நீதி. பாரதிய ஜனதா கட்சி இதே திமுகவோடு கூட்டணி வைத்தது. முதன் முதலில் தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்த கட்சி திமுக, ஸ்டாலினுடைய தந்தை கலைஞர் கருணாநிதி. அப்ப பிஜேபி சமூக நீதி கட்சியா? நாங்க கூட்டணி வச்சா மட்டும் சமூக நீதிக்கு எதிரான கட்சியா? பாட்டாளி மக்கள் கட்சி தேர்தல் மட்டும்தான் கூட்டணி வைத்திருக்கிறது, கொள்கையிலே சமரசம் செய்து கொள்ளவில்லை. ஆனால் கலைஞர் கருணாநிதி சர்க்காரியா கமிஷனிலிருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக இந்திரா காந்தியிடம் காவிரி நதிநீர் பங்கீட்டு உரிமையை அடகு வைத்தவர். இந்திராவின் காலடியில் போட்டு காவிரி நதிநீர் பங்கீடு சம்பந்தமான தமிழகத்தின் உரிமையை சிதைத்தவர். இவர்களெல்லாம் சமூக நீதியை பற்றி பேசுவதுதான் வேடிக்கை விந்தை. சமூக நீதிக்காக தமிழகத்தில் எப்பொழுதும் டாக்டர் ஐயா காலத்திலிருந்து தொடர்ந்து போராடுகின்ற, அதற்காக களங்களை காண்கின்ற ஒரே கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும்தான்.
சார், இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா பாமகவை குறை சொல்கிறதுக்கு வந்து பாமக வந்து ஒரு சாதி கட்சி, வன்னியர் கட்சி அப்படிங்கிற பிம்பத்தில் வந்து ஒரு பெரிய அளவில் வந்து ஒரு திட்டமிடல் ஒரு பொய் பிரச்சாரம் நடத்துவாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி வந்து வன்னியர்களுக்கு வந்து என்ன செஞ்சுருக்காங்க, வன்னியர்களை வச்சு வந்து அவங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்திருக்காங்க. அதாவது வந்து பாமக நிறுவனராக இருக்கக்கூடிய மருத்துவர் ஐயா அவர்களுடைய வாழ்க்கை தரமும் இப்போ தலைவராக இருக்கக்கூடிய மருத்துவர் அன்புமணி அவர்களுடைய வாழ்க்கை தரமும் உயர்ந்திருக்கு. இவங்களால வந்து இவங்க கீழே இருக்கக்கூடிய இந்த பாமர மக்களுக்கு வந்து இவங்களால வந்து எந்த உதவியுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பல பேர், அதாவது வந்து தேர்தல் நேரத்தில் வந்து அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த ரீசார்ஜுக்கு அந்த பிஸ்கெட்டுக்கு வந்து தீர வரைக்கும் குலைச்சிட்டு போகிறத பார்த்துருப்போம். இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா அமைச்சர் ரகுபதி அவர்களும் வந்து இதே மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து பேசியிருக்காரு. அதை பற்றி என்ன சார் நினைக்கிறீங்க?
பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவனர் டாக்டர் ஐயாவும் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் வன்னியர்களுக்கு என்ன செஞ்சாங்க? வன்னியர்களை வைத்து அவர்கள் முன்னேறிவிட்டார்கள்னு குற்றம் சாற்ற ரகுபதி. திமுக ஐம்பது வருடத்துக்கு மேலாக ஆட்சி நடத்துகின்ற திமுகவும் அண்ணா திமுக வன்னியர்களுக்கு என்ன கிழிச்சிங்க? நிறுவனர் டாக்டர் ஐயா போராடாமல் இடஒதுக்கீடே இல்லை. நூற்றி பதினெட்டு ஜாதி திருநங்கைகளையும் சேர்த்து நூற்றி பத்தொன்பது ஜாதி இன்னைக்கு இருபது சதவீத இடஒதுக்கீட்டை அனுபவிக்கிறாங்க. அது பாமக நடத்திய போராட்டம். சரி, வன்னியர்கள் ஓட்டை வாங்கி போன பொன்முடி என்ன கிழிச்சார்? வன்னியர்கள் ஓட்டை வாங்கி அமைச்சராக போன ஏவா வேலு வன்னியர்களுக்கு என்ன கிழிச்சார்? வன்னியர்களுடைய ஓட்டை வாங்கி போன துரைமுருகன் என்ன கிழிச்சார்? வன்னியர்கள் ஓட்டை வாங்கி கோட்டைக்கு போன சிவசங்கரன் என்ன கிழிச்சார்? வன்னியர்கள் ஓட்டை வாங்கி கோட்டைக்கு போன முதலமைச்சர் ஸ்டாலின் இன்னைக்கு வரைக்கும் என்ன கிழிச்சார்? பாட்டாளி மக்கள் கட்சியோட நிறுவனர் டாக்டர் ஐயா பார்த்து வன்னியர்களுக்கு என்ன செஞ்சீங்கன்னு கேள்வி கேட்ட எவனாவதும் வன்னியருக்கு ஒரு துரும்ப கிள்ளி போட்டிருக்கிறீங்களா? உங்களுடைய அயோக்கியத்தனத்தை மறைப்பதற்கு திமுக வன்னியர்களுக்கு எதையும் செய்யவில்லை, திமுக வன்னியர்களுக்கு துரோகத்தை மட்டுமே பரிசாக தந்தது என்ற அந்த உண்மை வன்னியர்களுக்கு தெரிந்துவிடக் கூடாது என்பதற்காகவே வன்னியர்களுக்காக போராடுகின்ற இயக்கத்தை, வன்னியர்களுக்காக போராடுகின்ற ஒரு தலைவரை, வன்னியர்களுக்காக உயிர் தியாகம் செய்த அந்த தியாகிகளை கொச்சைப்படுத்துகின்ற வேளையில் தான் திமுக ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. உண்மையிலேயே டாக்டர் ஐயாவை பார்த்து வன்னியர்களுக்கு என்ன செய்தீர்கள் என்று கேட்கின்ற எவனும் ஒருவர் கூட வன்னியர்களுக்காக ஒரு துரு ஒரு சிறு துரும்பை கூட கிள்ளி போட்டது கிடையாது. வன்னியர்களுக்காக ஏதாவது நன்மை செய்துவிட்டு அவர்கள் கேள்வி கேட்டிருந்தால் பரவாயில்லை. வன்னியர்களுடைய ஓட்டை வாங்கி கொண்டு வன்னியர்களுக்கு வஞ்சகத்தையே பரிசாக தந்த ரகுபதி போன்றவர்கள், சிவசங்கரனை போன்றவர்கள்லாம் டாக்டர் ஐயாவை பார்த்து, அன்புமணி ராமதாஸை பார்த்து இந்த கேள்வியை கேட்பதற்கு தகுதியற்றவர்கள், அருகதையற்றவர்கள், யோகியதையற்றவர்கள்.